வடமாகாணத்தில் வனவளத்துறை அதிகாரிகள் மற்றும் காவல்துறை உத்தியோகத்தர்களின் அனுசரணையோடு சட்டவிரோத மணல் மற்றும் கிரவல் அகழ்வுகள் மேற்கொள்ளப்படுவதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. ஊழல் ஒழிப்பு அணி வன்னி என்கிற சமூக ஊடகம் இச்செய்திகளை வெளிப்படுத்தியுள்ளது. அம்பகாமம், மாங்குளம், ஏனையின் 18ஆம் போர், கிழவன்குளம், கொக்காவில் பகுதிகளில் இவ்வாறு சட்டவிரோத மணல் மற்றும் கிரவல் அள்ளும் பணிகள் மேற்கொள்ளப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் ஜனாதிபதி செயலகத்தால் விசாரணை குழு ஒன்றை நியமிக்குமாறு கோரி சிவில் சமூக ஒன்றியம் கடிதம் எழுதியுள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதுகுறித்து செய்தி சேகரிக்கச் சென்ற ஊடகவியலாளர்களை கடத்தலில் ஈடுபட்டவர்கள் தாக்கும் காணொளிகளும் வெளியாகியுள்ளன.
நீங்க யாரு? நீங்க யாரு? ஆ? எந்த ஊரா? பழையமுறை. இப்படி காட்டுக்கு மண் பறிக்க கூடாதுன்னு தெரியாது உங்களுக்கு?
நீங்க யாரு?
ஆ?
நீங்க யாரு?
நான் மீடியா.
நீங்க எடுத்து பாருங்க, நீங்க எடுத்து சொல்லுங்க. கடைசி வாருங்க, கடைசி வாருங்க.
நான் மீடியா.
காட்டுங்க ஐயா. உங்களால விட்டு எடுக்க சொன்னீங்க மீடியா.
மீடியா எடுக்கிற காரணம் சொல்லணும் தேவையில்லை எங்களுக்கு.
என்ன?
மீடியா எடுக்கிற காரணம்.